நாட்டின் பின்தங்கியுள்ள மக்களின் துயர் அறிந்து அவற்றிற்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டம் இன்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சின்ன சாலம்பன், முத்தீன்கட்டு, ஜீவநகர் மற்றும் பலம்பாசி ஆகிய கிராமங்களுக்கு இன்று எமது குழுவினர் விஜயம் செய்திருந்தனர். இந்த கிராமங்களுக்கு செல்வதற்கான சீரான வீதிகள் இன்மையினால் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக இக்கிராம மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
நிறைய பாதைகள் இருக்குது, ஆனா ஒன்றுமே அபிவிருத்தி செய்யாத
அந்த போக்குவரத்து பிரச்சனை கூடின கிராமம்னா சின்னச்சாலமம் கிராமம். ஆனா சின்னச்சாலமம் கிராமம் தான் ஆக அடிமட்டமா இருக்கிற கிராமம்.
அப்ப இந்த சின்ன
தேர்தல் காலம் வருவாங்க, வந்து கெஞ்சுவாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காரன் எனக்கும் இல்லை இல்லை, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் காணாம போயிருக்கு. ஆனா தேர்தல் நேரம் சொல்லுவாங்க, உனக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நாங்க எவ்வளவு கஷ்டம் இருக்கு. ஆனா தேர்தல் காலத்துல தேர்தல் வந்தா கட்டாயம் வீடு வீடா வருவாங்க. எல்லா கட்சிக்காரும் வீடு வீடா நான் உனக்கு அதை செய்து தருவேன், இதை செய்து தருவேன், அப்படி செய்வேன் இப்படி செய்வேன். இதுதான் எங்களுக்கு செய்யறதுக்கு அபிவிருத்தி. இதுதான் இருந்த ரோட்டையும் பழுதாக்குனதான் எங்களுக்கு செய்தாரு.
தொழில் வாய்ப்புகள் இன்மையினாலும் இந்த கிராம மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பகுதிகளில் இந்திய வம்சாவளி மக்களும் அதிகளவில் வாழ்கின்றனர்.